தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிரித்து போட்டால் சுபான மௌலுதினுடைய எல்லா பைத்தும் வந்துடும். அந்த மாதிரி இருக்கு. அதை எழுதினவங்க இதே கிதாபினுடைய கடைசியில் வருது, கசீதையே பஹாரியா தர் நஅத்தே ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நஅத்துல மிக ரொம்ப கவர்ச்சிகரமான கவிதை ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் மௌலானா முஹம்மது காசிம் நானோத்தவி, தாருல் உலூம் தேவ்பந்துனுடைய நிறுவனர், அவங்க எழுதின பெரிய பைத்து. அதில் ஃபுல்லாக நம்ம வாசிக்க போகிறது இல்லை. அதில் சில அடி அடிகள் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பார்க்குறாங்க. பஜுஸ் ஹுதாயி உலூஹியத்தை தவிர நஹி சூட்டா துஜுசே கோயி கமால். யா ரசூலல்லாஹ், நீங்க அல்லாவா மட்டும்தான் இல்லை, மீதி எல்லா கமாலியத்தும் உங்களுக்கு இருக்குது. நீங்க எதுவும் செய்ய முடியும், யாருக்கும் நீங்கள் மன்னிப்பு கொடுக்க முடியும், யாருக்கும் எந்த தேவையும் நிறைவேற்ற நிறைவேற்ற முடியும். பஜுஸ் ஹுதாயி உலூஹியத்தை தவிர நஹி சூட்டா துஜுசே கோயி கமால். நபியே, உங்கள் உங்களுடைய கமாலியத்தில் எதுவும் குறையவில்லை. பகைர் பந்தகி, நீங்கள் இபாதத்து செய்கிறீர்கள் என்பதை தவிர கியாஹே லகே ஜோ துஜ்கு ஆர். உங்களை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஏதாவது தரஜாவுக்கு குறைவு இருக்குதா அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு பதில் சொல்லலாம், அவங்க அல்லாவா இல்லைங்க, அதனால இபாதத்து செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இவ்வளவுதான் சொல்ல முடியும். கோயி தேக்கே இத்தனை கமாலோம் பே தேரி எக்தாயி, உங்களுடைய இந்த தனித்தன்மையை யாராவது பார்த்தால் ரஹே கிசிக்கு ந வஹதத்தே உஜூதுக்கா இன்கார், வஹதத்துல் உஜூதை கூட அவன் மறுக்க மாட்டான். ஏன்னா நீங்க தான் உலகம் முழுவதும் அனைத்து கமாலியத்தையும் நீங்கள் நிறைத்தவர்களாக இருக்கிறீங்க. இது நம்ம சொல்லல, தாருல் உலூம் தேவ்பந்தனுடைய நிறுவனர். அப்ப அந்த மாதிரி தவசுலையும் வசீலாவையும் எதிர்த்தால் அடிப்படையே ஆட்டங்கன்றும். அதாவது ஒன்று, நாங்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்ல வேண்டி வரும். இல்லைன்னு சொன்னா இவர்களும் உங்களை போலதான் அப்படின்னு நம்மளோட சேர்த்தரணும். மதத் கர், அதே காசிம் நானத்தை அவங்க சொல்றாங்க, மதத் கர் ஏ கரமே அஹ்மதி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அவங்க வசீலா தேடல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சங்கையை பார்த்து சொல்றாங்க, அஹ்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சங்கையே நீ எனக்கு உதவி செய்வாயாக. கே தேரே சிவா, உன் இந்த சங்கையான உன்னை தவிர நஹீஹே காசிம் பேக்கஸ்கா, இந்த கதியற்ற இந்த காசிம் நானோத்தவிக்கு கோயி ஹாமி கார், என் பாதுகாக்கக்கூடிய யாருமே இல்லை. இவ்வளவு தெளிவா சொல்றாங்க. கீழே சொல்றாங்க, உமீதே லாக்கோஹே மேலாசைகள் ஆக ஆசைகள் எனக்கு அதி லட்சக்கணக்கில் இருக்கிறது. லேக்கின் படி உமீது ஏஹேகே, என்னுடைய பெரிய ஆசை என்னவென்றால், என்னுடைய பேராசைகள் எவ்வளவோ இருக்குது, லட்சக்கணக்கில் இருக்குது, அதுல மிகப்பெரிய பேராசை கெஹோ சகானே மதீனாமே மேரா நாம் சுமார், மதீனாவின் நாய்களில் என்னுடைய பேரும் இடம்பெற வேண்டும். ஜியூந்தோ, நான் நான் வாழ்ந்தால் சாத்து சகானே ஹரம் கே தேரே பிரும், மதீனாவுடைய நாய்களாக நாய்களோடு ஒரு நாயாக இருந்து உங்கள் கபரை நான் தவாப்பு செய்ய வேண்டும். மருந்தோ, நான் மௌத்தாகிவிட்டால் காயே என்னை சாப்பிடட்டும், மதீனா கே மதீனா கே முஜ்கு மூரோ மார், மதீனாவின் புழுவும் பூச்சிகளும் என்னை சாப்பிடட்டும். இவ்வாறு இந்த கிதாபை எடுத்துக்கிட்டா முழுக்க முழுக்க தவசுலும் இஸ்திகாசாவும் நிறைஞ்சு கிடக்குது. இதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தா அவ்வளோதான். உதாரணத்துக்கு ஒரு தடவை ஃபேஸ்புக்கில் எழுதியிருந்த ஒரு ரஜபுடைய மாசத்துல இந்த நாள் செய்தனா அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முபாரக்கான கையை வெளியே கொடுத்த நாள். இந்த நாளில் நம்மளும் வந்து என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சு நம்ம வசீலா தேடுவோம், ரிஃபாயி ஷேഖை வச்சு வசீலா தேடுவோம் அப்படின்னு ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தா என் பேரை அடித்து பார்த்தா இப்பவும் கிடக்கும். அதுக்கு கீழே ஒருத்தர் போட்டார், இதே கொள்கை சார்ந்தவர் தான், அவர் போடுறாரு, இது ஷியாக்களுடைய கருத்து, நீங்கள் ஒரு ஷியாவை மாறிட்டீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்களுடைய கையை நம்ம ஆகிரத்திலேயாச்சும் முத்தனுண்டு அஹ்மதுல் கபீர் ரிஃபாய் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்து வசீலா தேடுறதை அவர் இப்படி எழுதிட்டார். இதெல்லாம் வந்து கட்டுக்கதைகள் கப்சாக்கள்னு வேற சொல்லிட்டார். நைட்டு ஒரு மணிக்கு வருது இந்த நியூஸ். ஒருத்தர் ஃபோன் அடிக்கிறான், அடிச்சுட்டே இருக்கிறான். எடுத்து பார்த்தா இந்த நியூஸ் ஹசரத் உங்களை பற்றி இப்படி போட்டிருக்குது. உடனே தேடி எடுத்தா அமல்களின் சிறப்பு என்கிட்ட இருந்துச்சு. அதில் பார்த்தா அதில் இந்த அது இந்த சம்பவம் அப்படியே வருது. நான் சொன்னதை விட ரொம்ப தெளிவாக வருது. அப்போவே பிரிண்டோ இது ஸ்கேன் பண்ணி ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டேன். அதுக்கு கீழே கேட்டேன், இது யார் இப்போ இவங்க ஷியாவா யார், இது உலகத்தில் யாருமே சொல்லாத கருத்து நீ சொல்றியப்பா, அப்போ இதுவும் ஒரு தஹரீஃப் தானே. அதாவது ஒரு ஒரு விஷயத்தை என்ன செய்யறான்னா மாற்றி விடுறான். அனைத்து இந்தியாவினுடைய வலிமார்களும் ஏற்றுக்கொண்டவங்க தான் சையது தாயிஃபா ஹஸ்ரத்து ஹாஜி இம்தாதுல்லா முஹாஜிர் மக்கீர் அலி அல்லாஹ் அன்ஹு, இம்தாதுல்லா முஹாஜிர் மக்கீர் அலி அல்லாஹ் அன்ஹு, இமா வேலூர் ஆயிலா ஹஸ்ரத் ரலி அல்லாஹ் அன்ஹு அவங்களுக்கும் உஸ்தாது, தேவபந்தனுடைய நிறுவனர் காசிம் நானோத்தவி அவங்களுக்கும் உஸ்தாது, அஷ்ரஃப் அலி தானவிக்கு உஸ்தாது, ரஷீத் அகமது கங்கோஹிக்கு உஸ்தாது, ஹலீல் அகமது அம்பேட்டவிக்கு உஸ்தாது, எல்லாத்துக்கும் அவங்க உஸ்தாத். அவங்க எல்லாத்துக்கும் ஷெய்க். அவங்க அவங்கள பற்றி அஷ்ரஃப் அலி தானவி அவங்க சொல்கிறாங்க, உங்களை விட்டால் எனக்கு வேற ஆள் இல்லைன்னு சொல்லி சில கிதாபுகள் எழுதுறாங்க. இது இருக்குது.
அதில் அவங்க எழுதின ஒரு பைத்து தான் இந்த கிதாபினுடைய கடைசியில் இருக்குது. இதுலேயும் பலவிதமான மதத்தினுடைய வார்த்தை. யாரை சொல்ல நீங்கள் நினச்சா என்னை வந்து கவிழ்த்து விட்டுருங்க, என்னை நினச்சா நீங்கள் காப்பாற்றிக்கோங்க, உங்களுடைய இஷ்டம். நான் உங்களுடைய கப்பல், நான் ஒரு ஒரு கப்பலை வச்சிருக்கிறேன், நான் மாலுமியாக இருக்கிறேன், தேவைன்னா என்னை த தண்ணியில் முக்கி விடுங்கள், தேவையில்லை என்றால் நீங்கள் என்னை பிடிச்சி கையை தூக்கி காப்பாற்றிருங்க. இப்படி பலதும் எழுதுறாங்க. இந்த இந்த கடைசி இந்த பைத்தில் யகீன் ஹோ ஜாயேகா குஃபார் கூபி இத்னா பக்ஷிஷ்கா, காஃபிர் கூட தான் மன்னிக்கப்பட்டு விடுவோம் என்று யகீனாக நம்பி விடுவான். ஜோ மைதான் மே ஷஃபாத் கே தும் ஆவோ யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் நீங்கள் ஷஃபாத்திற்காக மதீனாவு மஹ்ஷருக்கு வந்தால் அந்த நேரத்தில் காஃபிரு நம்ப மாட்டானா, யக்கீன் ஹோ ஜாயேகா, அவனுக்கு யக்கீனே வந்து விடும், எனக்கும் சேர்த்து என்ன செஞ்சிடும், இன்னைக்கு மன்னிப்பு கிடைத்து விடும். இதுக்கு கீழே இருக்குது. அது அதை விட முக்கியமான ஒரு சூழ்நிலைனால இதை விடுறேன். இப்போ நம்ம இதில் நம்ம என்ன தெ என்ன தெரிஞ்சிக்கணும்னு சொன்னால், இப்போ உள்ளேயே இருக்கக்கூடிய புல்லுருவிகள் இருப்பாங்க. சுன்னத்துல் ஜமாத்தினுடைய பேர்லேயே இருக்கக்கூடிய புல்லுருவிகளில் சிலர் நம்ம எந்த எந்த தமிழ்நாட்டில் இருக்கிறோமோ இங்கே உள்ள முன்னோர்களை அவங்களுக்கு பெருசாக ஒத்துக்காது, அலர்ஜியாக இருக்கும். ஆனால் வேற சிலரை முன்னோர்களை ஏற்றுக்கட்டும், தப்பில்லை. ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அவர்களுடைய கிதாபிலையும் இந்த மாதிரி என்ன செஞ்சிருவாங்க, பல இடத்த வந்து தூக்கிடுவாங்க. இது ஒரு வகை. இன்னொன்று இருக்கிறாங்க, அகலு பைத்துகளை சஹாபாக்களை அகலு பைத்துகளை மதிப்பதாக கூறிக்கொண்டு உள்ளேயே இருக்கக்கூடியவனா இருப்பான், சஹாபாக்களை குறை குறையா எழுதுவான். இப்போ கூட